இந்த வள்ளல் பெருமானின் மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் இருக்கின்ற தீவினைகள் அகலும், ஜீவகாருண்யம் பெருகும், தீராத நோய் நொடிகள் ஏதும் அண்டாது, கடன் வீண் விரயங்கள் போன்றவை ஏற்படாமல் காக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், தீய குணங்கள் நம்மை விட்டு நீங்கும், நல்லோர் நட்பு அதிகரிக்கும், தீயவர்கள் நம்மை விட்டு விலகி செல்வார்கள். வள்ளலார் ஞான தேகம் அடைந்தது தன் வாழ்நாளில் சாதி சமய வேறுபாடுகளற்ற சமுதாய உருவாக்க அரும்பாடுபட்டவரும் மக்களுக்கு மெய்யான இறை வழியை காட்டி அவர்களை இறைநிலையை அடைய தொடர்ந்து முயற்சித்தவருமான வள்ளல் பெருமான் எனப்படும் வள்ளலார் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி தைப்பூச திருநாள் அன்று வடலூரில் உள்ள சித்தி வளாகத்தில் ஒரு தனி அறைக்குள்ளாக சென்று தாழிட்டு கொண்டார். தான் தாழிட்டு கொண்ட அறையை யாரும் ஒரு வருட காலத்திற்குள்ளாக திறக்கக்கூடாது என தன் சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அதன்படியே ஒரு வருட காலம் கழித்து வள்ளலார் தாளிட்ட அறையை திறந்து பார்த்த பொழுது அங்கு வள்ளலார் இருந்ததற்கான அடையாளம் எதுவுமே இல்லை என்பதைக் கண்டு அவரது சீடர்கள் வியப்புற்றனர். ஈடு இணையில்லா தவ யோகியாக திகழ்ந்த வள்ளலார் ஒளியுடல் பெற்றவர் என்றும், எனவே ஜோதி வடிவான இறைவனுடன் தன்னுடைய தேகத்தை ஒளி வடிவாகி கலந்து விட்டார் என அவரது சீடர்கள் நம்புகின்றனர். அதன்படியே இன்றும் தைப்பூச திருநாள் அன்று சித்தி வளாகத்தில் வள்ளலார் ஜோதி நிலை அடைந்த அறையில் ஜோதி தரிசனம் பக்தர்களுக்கு காட்டப்படுகிறது. சத்திய தர்ம சாலை வள்ளலார், கொள்கைகள் வள்ளலார், பிறப்பு வள்ளலார், மந்திரம் வள்ளலார். ராமலிங்க அடிகளார் எழுதிய திருமுறை திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. இது ஆறு திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. திருவருட்பா என்பது ராமலிங்க அடிகளால் இயற்றப்பட்ட ஏறத்தாழ ஆறாயிரம் பாடல்களின் தொகுப்பாகும். இது ஆறு திருமுறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் திருமுறை ராமலிங்க அடிகளார் எழுதிய ஆரம்ப கால பாடல்களின் தொகுப்பு. இரண்டாம் திருமுறை ராமலிங்க அடிகளாரின் அனுபவங்கள் மற்றும் கருத்துக்கள் அடங்கிய பாடல்கள். மூன்றாம் திருமுறை ஜீவகாருண்யம் மற்றும் ஆன்மநேய ஒருமைப்பாடு பற்றிய பாடல்கள். நான்காம் திருமுறை ஜோதி வழிபாடு மற்றும் சமரச சுத்த சன்மார்க்கம் பற்றிய பாடல்கள். ஐந்தாம் திருமுறை அனுபவங்கள் மற்றும் ஞானம் பற்றிய பாடல்கள். ஆறாம் திருமுறை அருட்பெரும் ஜோதி மற்றும் தனி பெருங்கருணை பற்றிய பாடல்கள். இந்த திருமுறைகள் மூலம் ராமலிங்க அடிகளார் ஆன்